கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான அனுதின ஆவிக்குரிய ஆகாரம். லாபான் மற்றும் யாக்கோபின் உறவுகளுக்குள்ள நடந்த சம்பவங்கள் மூலியமா பல பாடங்களை நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவன் கற்றுக் கொடுத்துட்டு வராரு. இன்னைக்கும் நாம இவங்களுடைய வாழ்க்கை மூலியமா ஒரு சில பாடத்தை கற்றுக்கொள்ள நேரம் எடுத்துக்கொள்ளலாம். யாக்கோபு பின்தொடர்ந்து வந்த லாபான் அவனுடைய தெய்வங்களை யாரோ திருடிக்கிட்டு வந்துட்டதா குற்றம் சாட்டுறான். அது உண்மையும் கூட. ஆனா அதை யாக்கோபு அறியாதிருந்தான். ராகேல் தன்னுடைய தந்தையின் தெய்வங்களான சொரூபங்களை திருடி வச்சுக்கிட்டா. அதுக்கான காரணம் முழுவதுமா நமக்கு விளக்கப்படலை. ஆனா லாபான் தன்னை குறை சொல்லவும் குற்றம் பிடிக்கவும் முயல்றத நினைச்சு யாக்கோபு லாபான் கிட்ட கோபப்படுறான். அப்பொழுது யாக்கோபுக்கு கோபம் எழும்பி லாபானோட வாக்குவாதம் பண்ணி, நீர் என்னை இவ்வளவு உக்கிரமாய் தொடர்ந்து வரும்படிக்கு நான் செய்த தப்பிதம் என்ன? நான் செய்த துரோகம் என்ன? இந்த இருபது வருஷ காலமாய் நான் உம்மிடத்தில் இருந்தேன். உம்முடைய செம்மறி ஆடுகளும் வெள்ளாடுகளும் சினையழையவில்லை. உம்முடைய மந்தையின் கடாக்களை நான் தின்னவில்லை. பீருண்டதை நான் உம்மிடத்துக்கு கொண்டு வராமல் அதற்காக நான் உத்தரவாதம் பண்ணினேன். பகலில் களவு போனதையும் இரவில் களவு போனதையும் என் கையில் கேட்டு வாங்கினீர். பகலிலே வெயிலும் இரவிலே குளிரும் என்னை பட்சித்தது. நித்திரை என் கண்களுக்கு தூரமாயிருந்தது. இவ்விதமாய் பாடுபட்டேன். இந்த இருபது வருஷ காலம் உம்முடைய வீட்டிலே இருந்தேன். பதினாலு வருஷம் உம்முடைய இரண்டு குமாரத்திகளுக்காகவும் ஆறு வருஷம் உம்முடைய மந்தைக்காகவும் உம்மிடத்தில் சேவித்தேன். பத்து முறை என் சம்பளத்தை மாற்றினீர். என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோடிராமற் போனால் நீர் இப்பொழுது என்னை வெறுமையாய் அனுப்பிவிட்டிருப்பீர். தேவன் என் சிறுமையையும் என் கைப்பிரயாசத்தையும் பார்த்து நேற்று ராத்திரி உம்மை கடிந்து கொண்டார்னு சொன்னான்னு ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரை உள்ள வசனங்கள்ல நம்ம வாசிக்கிறோம். யாக்கோபு மற்றும் லாபான் உறவுல ரெண்டு பேரும் எப்படிப்பட்டவங்களா நடந்துக்கிட்டாங்கன்னு இந்த வசனங்கள் நமக்கு பல உண்மைகளை வெளிப்படுத்துது. யாக்கோபு ஒண்ணுமில்லாதவனா பதான் அராமுக்கு வந்தான். அவன் வந்த நோக்கம் தன்னுடைய தாயின் குடும்பத்துல இருந்து தனக்கு ஒரு பெண்ணை கண்டுபிடிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டு தன்னுடைய தேசத்துக்கு திரும்பணும்னு. தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவின் கோபம் தனியும் மட்டும் தன்னுடைய தேசத்துக்கு திரும்பி போக முடியாதுன்றதே அவன் நிலையா இருந்துச்சு. அவன் தன்னுடைய சகோதரனையும் தந்தையையும் ஏமாற்றியவனாக தான் இங்க வந்திருந்தான். ஆனா கீழ்த்திசையின் தேசத்துக்கு வந்த யாக்கோபினுடைய குணத்துல பல மாற்றங்களை நாம மேற்கொண்ட பகுதியில வாசிக்கிறது மூலியமா அறியலாம். அவன் லாபானுடைய குடும்பத்துல தங்கி இருக்கும்போது சும்மா இல்லாம ஏதாவது வேலை செய்யறவனாவே இருந்தான். கூடாரவாசியா இருந்த யாக்கோபு ஆடு மேய்க்க பழகிக்கிட்டான். ஆடு மேய்க்கிறதுல சிறந்த மேய்ப்பனா உருவெடுத்தான். தான் ஒண்ணும் இல்லாதவனா வந்திருந்ததுனால தான் நேசிக்கக்கூடிய பெண்ணை திருமணம் செய்ய வேலை செஞ்சு சம்பாதிக்க நினைச்சான்.
அதுக்காக என்ன விலையானாலும் கொடுக்க நினைச்சான். கொடுக்கப்பட்ட வேலையில முழு இருதயத்தோடையும் உண்மையா உழைச்சான். தனக்கு வீடு, வேலை, உணவு கொடுத்த லாபான் கிட்ட உத்தமமா இருந்தான். லாபானோட போட்ட ஒப்பந்தத்தை சரியா கடைப்பிடிச்சான். திருமணம் செய்ததற்கான சந்தர்ப்பம் வந்தப்போ தன்னுடைய உரிமைய தாழ்மையா கேட்டான். ஆனா லாபான் அவனை வஞ்சிச்சு லேயால திருமணம் செஞ்சு வைக்கிறான். ராகேலின் மேல அன்பு அதிகமா இருந்ததுனால அவளுக்காக இன்னும் ஏழு வருஷம் உழைக்க ஒப்புக்கொண்டான். பதினான்கு வருடம் உழைப்புக்கு அவனுக்கு கிடைச்ச கூலி ரெண்டு மனைவிகள், ரெண்டு வேலைக்காரிகள். ஆனா லாபானுக்கு மிகப்பெரிய மந்தையும் ஆஸ்தியும் யாக்கோபுனால கிடைச்சுது. அடுத்த ஆறு வருடங்களும் யாக்கோபு லாபானின் ஆட்டு மந்தைய மேய்க்கிறான். ஆனா இப்போ அவனுக்கு சம்பளம் கொடுக்க லாபான் ஒப்புக்கொள்றான். இந்த இருபது வருஷமும் யாக்கோபு ஆடுகளை மேய்க்கிறதுல அடைஞ்ச பாடுகள், உபத்திரவங்களின் அளவு சொல்லிட முடியாது. ஆனா அதை அவன் லாபான் கிட்ட ஒருபோதும் முறையிடல. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒண்ணு, லாபான் யாக்கோபை நடத்தின விதம். தானா நடக்கக்கூடிய எல்லா விபத்துக்கும் யாக்கோபு பழி சுமக்கணும், கணக்கு ஒப்பு கொடுக்கணும். லாபான் யாக்கோபுக்கு எந்த இரக்கமும் காட்டலன்றது நம்ம மேல வாசிச்ச பகுதியை பார்க்கும்போதே அது நமக்கு தெளிவா புரியுது. யாக்கோபு வளர்றது லாபானுடைய கண்களுக்கு எரிச்சலா இருந்துச்சு. ஆமா, ஏதுமே இல்லாதவனா வந்தவனுக்கு எல்லாம் என்னால உண்டாயிருக்குதுன்ற பொறாம. வன்கண்ணினுடைய உச்சமா அவன் யாக்கோப தன்னுடைய ஆளுகையின் கீழே சிறுமைப்படுத்தியே வச்சிருக்கணும்னு வச்சது தேவனுடைய பார்வையில பொல்லாங்கா இருந்தது. பிரியமானவர்களே, லாபான் மிக மோசமான மனிதனா நடந்துகிட்டான்னு யாக்கோபுக்கு தெரிஞ்சாலும் அதை ஒருபொழுதும் வெளிப்படுத்தவோ அதுக்காக புலம்பவோ இல்லை. பொல்லாத மாமனாருக்கு எப்பவும் உத்தமமாவே நடந்துகிட்டான். தன்னுடைய தகப்பனாகிய தேவன் தன்னோட இருக்கிறாருன்ற விசுவாசம் அவனுக்குள்ள வளர்ந்து வந்தது. லாபானின் பெண்கள் மற்றும் மந்தைய சம்பாதிச்ச யாக்கோபு ஒருபோதும் அவனுடைய தெய்வங்களை எண்ணி கூட பார்க்கலன்றது யாக்கோபினுடைய விசுவாசத்தின் உத்தமமே. யாரு சரியில்லைன்னாலும் நாம உத்தமமா நடந்து கொள்ளும்போது நமக்காக தேவன் ஒருத்தவர் நடுவுல நின்னு நியாயம் செய்வாருன்றது இவங்க வாழ்க்கையில இருந்து நாம கற்கக்கூடிய மிக முக்கியமான பாடம். லாபான் என்ன தந்திரம் செஞ்சாலும் அவனுக்கு கிடைச்சது சொற்பமே. ஆனா எத்தனை பாடுகள் வந்தாலும் பொறுமையோட இருந்த யாக்கோபுக்கு தேவன் துணை நிற்கிறாருன்றத நாமளும் உணர்ந்து நம்மளுடைய பாடுகள் பிரச்சனைகள்ல கர்த்தர் நியாயம் செய்ய பொறுமையோடு இருக்க கற்றுக்கொள்வோம். நிச்சயம் தேவன் நம்மோடு இருப்பார். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.